ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான paneer butter masala எப்படி செய்கிறது வீட்டிலையே ஈஸியான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பட்டரோட வதக்கும் போது பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ஷைனிங்காக நல்லா வதங்கிரும். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வதக்கிடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ஷைனிங்காக கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு 5 பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளி அதிகமாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலையே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வேக வச்சிட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி எல்லாம் வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், எல்லாமே நம்ம இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக வதக்கிடணும். நல்லா வதக்கி அரைக்கும் போது தான் அந்த கிரேவிக்கு நமக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா அதை அரைச்சி எடுத்துகிட்டு அதே பேன்லேயே இன்னொரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சு இலை, பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காங்க. இது மூணும் நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போது இதை நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த கிரேவி பேஸ்ட்டு இதோட சேர்த்திக்கலாம் நம்ம மசாலாவை. இப்போ இது காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துறேன். இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்கட்டுங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் அரைக்கிற அதுலேயே பார்த்திங்கன்னா தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பன்னீர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் க்யூப் க்யூபாக. இதையும் நம்ம இப்போ அந்த கிரேவியோட சேர்த்துடலாம். பாருங்கள், நம்மளோட கிரேவி எவ்வளோ கலராக இருக்குதுன்னு. உங்களுக்கு நல்லா இன்னும் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அது போடலைங்க. நம்ம பன்னீர் சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா கசூரி மேத்தியை நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே மாதிரியே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கசூரி மேத்தி சேர்த்தும் போது தான் நமக்கு அந்த வாசம் கிடைக்கும். இது ஒன்றும் இல்லைங்க, காஞ்ச வெந்தயக்கீரை இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம் க்ரஷ் பண்ணிவிட்டு. இப்போது இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போது உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாத பட்சத்துக்கு நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை ஒரு 1/4 டம்ளர் இப்போ இதோட நம்ம சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் அதே மாதிரி க்ரீமியாக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த மாதிரி பால் நம்ம எப்போதும் வச்சுருப்போம். காய்ச்சி ஆற வச்சுருக்க நல்லா கொஞ்சம் திக்கான பாலாக ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். ஸோ இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் paneer butter masala ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம நானோட வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி எல்லாம் பூரி எல்லாத்தோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு நல்லா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அது நல்லா நமக்கு வாசமாக இங்கே பாருங்கள், சூப்பராக இப்போ நமக்கு இந்த மாதிரி வாசமாக ரெடி ஆயிடுச்சு paneer butter masala. நீங்கள் பட்டர் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் நம்ம நான்லாம் போட்டுட்டு எடுத்துக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு வாசமாக சூப்பரான paneer butter masala ரெடி ஆகிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் நான் நானோட வச்சு இதை சர்வ் பண்ணுறேன். நானுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த மாதிரி நான் செஞ்சு paneer butter masala செஞ்சு எல்லாத்துக்குமே கொடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. நம்ம செஞ்சுருக்கிறதே பாருங்கள், நல்லா ஷைனிங்காக உங்களுக்கு தெரியும். டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நான் கூட பாருங்கள், செம டேஸ்ட்டு அருமையாக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, bye.